சீட்டு வாங்குகிற பொழுது மகிழ்வோடு வாங்குகிற அந்த நிகழ்ச்சி இங்கே பார்க்கிறோம். எந்த கவுண்டர்ல எந்த லட்டு கிடைக்குன்னு மாறி மாறி போய் கொண்டிருக்கிற அவர்களை பார்க்கிறோம். இது தோழமை காக்கும் பண்பாளர், சொன்னதை செய்யும் மாண்பாளர். சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கிற எங்களுக்கு சாதனைகள் நிறைய இருக்கின்றன. மோடிக்கு சொல்வதற்கு வேதனைகள் தான் இருக்கிறது. உனக்கு இரவு தூக்கம் வராமல் செய்தவர் எங்களுடைய ஒப்பற்ற உதயநிதி அண்ணா அவர்கள். மிஸ்டர் மோடி, நீங்கள் 28 பைசா மோடி என்று சொல்கிற அளவிற்கு சின்னம் எதுவென்று கூட தெரியாமல் திணறி கொண்டிருக்கிற சின்ன பின்னங்கள், திசைகள் எது என்று தெரியாமல் கூட அலைந்து கொண்டிருக்கிற விலாசம் இல்லாதவர்கள். அது மட்டுமல்ல நண்பர்களை, நள்ளிரவில் ஞானம் வந்திருக்கிறது ஒருவருக்கு. எழுந்தாராம், மனைவியிடம் கேட்டாராம், நான் என்ன செய்யட்டும், பிஜேபி போயிடட்டுமா என்று சொன்ன உடனே, நன்றா போய் சேரு, நீ செலவு பண்ண துட்டெல்லாம் போதும் என்று சொல்லி நள்ளிரவில் சுதந்திரம் கழித்து பார்த்திருக்கிறோம். நள்ளிரவில் சுதந்திரம் கழித்து பார்க்கிறோம். நள்ளிரவில் கூட்டு கிடைத்ததை இப்போதுதான் பார்க்கிறோம். கூட்டு சேருவதற்கு கூட ஆள் இல்லாமல் நீங்கள் எப்படி ஓட்டை சேகரிக்கப் போகிறீர்கள்? இந்தியாவை யார் காப்பாற்றுவார்? தளபதி காப்பாற்றுவார். இந்திய மொழியை யார் காப்பாற்றுவார்? தளபதி காப்பாற்றுவார். சிறுபான்மை மக்களை யார் காப்பாற்றுவார்? தளபதி தான் காப்பாற்றுவார். தளபதி பார்ப்பதற்கு எளிமையாக இருக்கிறார், பழகுவதற்கு வலிமையாக இருக்கிறார். எல்லோரும் தளபதி இப்படி இருப்பார் என்று சொல்கிறார்கள், அப்படி இருப்பார் என்று சொல்கிறார்கள். அவர் எப்படி இருக்கிறார் என்பதை நாளைக்கு வரலாறு எழுதி வைத்து சொல்லும். இப்படிப்பட்ட தளபதி ஒருவர் தான் 400 சீட்டு வாங்குவேன் என்று சொன்ன நீ, நான் 100 சீட்டு கூட வாங்க மாட்டேன். 400 சீட்டு வாங்குவேன் என்று சொன்ன மோடி, நான் 100 சீட்டு கூட வாங்க மாட்டேன். ஓட்டு கேட்க வருகிற மோடி அவர்களுக்கு நாங்கள் ஒன்றை சொல்லி வைக்கிறோம். டொனேஷன் வாங்குறதுக்கு முன்ன ரெய்டு போகிறான், டொனேஷன் வாங்கிட்டு வந்து ரெய்டு போகிறான். மொத்தத்தில் ரெய்டுக்காக டொனேஷன். இந்தியாவுடைய எதேச்சாதிகாரத்திற்கு இந்தியா கூட்டணியால் சவால் விட்டு ஜெயிக்க போகிறார் எங்கள் ஒப்பற்ற தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கிற வார்த்தையை உச்சரிக்கிற பொழுதே தேர்தல் வந்துவிட்டது. தோழமை நிறைவேற்றி சிறப்பாக இருக்கிறது. இன்றைக்கு தோழர் முத்தரசன் ஐயா அவர்களும் மரியாதைக்குரிய எங்கள் கொள்கை சிங்கம் தொல் திருமாவளவன் அவர்களும் தலைவரை அங்கு பார்த்து, இஸ்லாமிய நண்பர்களும் பார்த்து அந்த கூட்டணியை நிறைவு செய்கிற நாள், நாளை வெற்றியை தொடங்க வைக்கிற நாள். அந்த நாளில் அம்பத்தூரிலே ஒரு கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்திற்கு தலைப்பு என்ன தெரியுமா? தோழமை காக்கும் பண்பாளர். தோழமை காக்கும் பண்பாளர். தோழமை கட்சிகளுக்கு தேவையானதை செய்து அவர்களை திருப்திப்படுத்தி அவர்களுக்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அற்புதமான கொள்கை மறவர் எங்கள் தலைவர். அவருடைய பிறந்த தின விழாவை இப்படி தலைப்பிட்டு அழைக்கிறோம், தோழமை காக்கும் பண்பாளர்.
சீட்டு வாங்குகிற பொழுது மகிழ்வோடு வாங்குகிற அந்த நிகழ்ச்சி இங்கே பார்க்கிறோம். எந்த கவுண்டரில் எந்த லட்டு கிடைக்குன்னு மாறி மாறி போய் கொண்டிருக்கிற அவர்களை பார்க்கிறோம். இது தோழமை காக்கும் பண்பாளர். அடுத்ததாக சொன்னதை செய்யும் மாண்பாளர். நண்பர்களே, சில சமயங்களில் வரலாறு சில வரிகளை கொண்டு வந்து நம் மீது திணித்து விடுகிறது. அப்படித்தான் நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிற தலைப்பு, நாளைய தேர்தலை நோக்கி நடைபெற இருக்கின்ற இந்த தோழமை காக்கும் பண்பாளர், சொன்னதை செய்யும் மாண்பாளர், வெற்றியை தரப்போகிற சீராளர், எங்களுக்கு 40-40 தரப்போகிற வெற்றியினுடைய அடிப்படை தலைவர் என்கிற வார்த்தையை தான் இந்த அழைப்பதிலே கொடுத்திருக்கிறது. வருமுன் சொல்பவன் தான் சரித்திரவாதி. எங்களுடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் வருமுன் சொன்னதை கல்லால் அழித்து கல் சிற்பமாக செதுக்கி கல்வெட்டாக ஆக்கி தந்திருக்கிற இந்த வரிதான் மரியாதைக்குரிய தலைவர், தோழமை காக்கும் பண்பாளர், சொன்னதை செய்யும் மாண்பாளர். நண்பர்களே, ஒரு சிறப்பான செய்தி தமிழகத்தை, இந்தியாவை இன்று ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது. எல்லா மாநிலத்திலும் சென்று வந்து கொண்டிருந்த ஒருவர், வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று வந்து கொண்டிருந்த ஒருவர், வெளிநாடுகள் மட்டுமல்ல ஆழ்கடலுக்கும் சென்று ஆகாயத்துக்கும் சென்று அசகாய சூரத்தனத்தை எல்லாம் காட்டிக் கொண்டிருந்த ஒரு மரியாதைக்குரிய பிரதம அமைச்சர் தமிழ்நாட்டை தேடி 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 ஓடி ஓடி வருகிறார் என்று சொன்னால், உன்னை தேடி வர செய்தது தளபதி ஸ்டாலின் ஆட்சி, உன்னை ஓடி வர செய்தது எங்கள் தளபதியின் ஆட்சி. இங்கே பார், இதை தவிர உனக்கு தூக்கமே வரக்கூடாது என்பதற்காக அவர் நடந்து போகிறார், பறந்து போகிறார், ஒவ்வொருவரையும் பார்த்து பேசுகிறார். ஆனால் காரணம் என்னவென்று சொன்னால், இது கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், கொட்டி கிடக்கிற செங்கல் அல்ல. இது திராவிடம். வெறுமாக பேசிக் கொண்டிருக்கிற உன்னை போல வெற்று பேச்சுக்கு உரிய இடம் இது இல்லை. எனவேதான் இன்றைக்கு தேடி வருகிறவர்கள், ஓடி வருகிறவர்கள் எல்லாம் ஓட்டு கிடைக்காதா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, மரியாதைக்குரிய எங்கள் ஒப்பற்ற தளபதி அவர்கள் சாதனைகளை சொல்லி சரித்திரம் படைக்கிறார். வரலாற்றை வென்று வரலாற்றை திருப்பி திசை மாற்றி காட்டுகிறார். ஒப்பற்ற கொள்கைகளோடு ஒரு கூட்டணி அமைகிறது. இந்த கூட்டணி சமத்துவத்தை போற்றுகிற, சோசியலத்தை பாராட்டுகிற, மரியாதைக்குரிய கம்யூனிஸ்டுகளை கௌரவிக்கிற, அவர்களை ஏற்று போற்றுகிற, தோழமை என்ற ஒரு வார்த்தை சொல்லிய சொல்லன்றோ என்று சொல்லுகிற கம்யூனிஸ்ட் இயக்கத்தை தோழலாக ஏற்றுக்கொண்ட கூட்டணி. இஸ்லாமிலே ஒரு அருமையான வரி சொல்லுவார்கள், குல்லு ஐயுல் அசினா ஆமனத்து குல்லகா வசுருமா பாக்கியா மின்னரிபா இம்கும் து மூமினின் பி ஹர்பிம் மின் அல்லாஹி வ ரசூலிஹி.
1400 ஆண்டுகளுக்கு முன்பு வட்டி வாங்குவது தவறு, வட்டி கொடுப்பது தவறு, வட்டி வாங்குவன் மீதும் கொடுப்பவன் மீதும் அல்லாவின் பெயராலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயராலும் போர் தொடுக்கப்படுகிறது என்று வட்டியை எதிர்த்த ஒரு மாபெரும் இயக்கம் இஸ்லாம் என்கிற அந்த வார்த்தைக்குரிய இயக்கம். நண்பர்களை, மரியாதைக்குரிய எங்கள் தலைவர் வட்டியோடு கடனையும் தள்ளுபடி செய்த ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கூட்டணியில் இன்றைக்கு இஸ்லாமிய நண்பர்களும் அவருடைய அமைப்புகளும் சேர்ந்து இந்த கூட்டணி வலுவடைந்திருக்கிறது. நண்பர்களே, யாரை பார்த்தால் மகிழ்வு வரும், யாரை பார்த்தால் எழுச்சி வரும், யார் பெயரை சொன்னால் உள்ளம் மகிழும், யாரை பார்த்தால் முறுக்கு மீசை நிமிரும், யார் உச்சரித்தால் பாராளுமன்றம் அதிரும் என்று சொல்கிற மரியாதைக்குரிய எங்களுடைய தொல் திருமாவளவன் அவர்களோடு ஏற்படுத்தி கொண்டிருக்கிற இந்த கூட்டணி லட்சிய கூட்டணி, வாழ்க்கையினுடைய வரலாற்றை திருப்புகிற கூட்டணி. இந்த கூட்டணியெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு ஒரு வரலாறு படைக்கிறது. அந்த பக்கம் கூட்டணி இன்று வரை யார் எங்கே இருக்கிறார்கள் என்று தேடிக்கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய ஐயா பேராசிரியர் KM Kader Moideen, இந்திய யூனியன் முஸ்லிம்களின் தலைவர் அவர்களை உங்கள் கரவொலியால், கைத்தட்டலால், மகிழ்வான வரவேற்புகளால் மகிழ்வதிலே சென்னை கிழக்கு பெருமை அடைகிறது. நண்பர்களே, இப்படிப்பட்ட கூட்டணி அமைந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய வரலாற்று சிறப்பும் நம்முடைய தலைவருக்கு கிடைத்திருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கிறோம். முக்கியமாக சென்னை கிழக்கிலே இருக்கிற சாதனைகள் தமிழகம் முழுவதும் விரிந்து கிடக்கிற சாதனைக்கு சமமாக இருக்கிறது. 4000 கோடி ரூபாய் வட சென்னையினுடைய வளர்ச்சிக்காக மரியாதைக்குரிய தானை தலைவர் அவர்கள் செய்திருக்கிறார் என்று சொன்னால் வட சென்னை இன்றைக்கு வட சென்னையாக இல்லை, திட சென்னையாக மாற்றியவர் எங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர் தளபதி அவர்கள். எந்த நிகழ்ச்சி என்று சொன்னாலும் அங்கே சென்று பார்த்து அந்த இடத்தை தேர்வு செய்து உயர்த்தி வைப்பதிலே ஒப்பற்றவர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். எங்களுடைய மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய மாவட்ட செயலாளர் அவர்கள் அறநிலைத்துறை அமைச்சரான பிறகு 4000 ஏக்கர் நிலம் அரசாங்கத்துக்கும் ஆண்டவனுக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது. இன்றைக்கு நேற்றைக்கு வருகிற செய்தி, வெயில் வருவதற்கு முன்பே அண்ணன் PK Sekar Babu அவர்கள் தரை விரிப்பை கோயிலுக்கெல்லாம் விரித்து வைத்து வருகிற பக்தர்கள் கால் சுடக்கூடாது என்று கோவில்களிலே நார் கல்லார் என்கிற அந்த மடிப்பை விரிப்பை செய்து வைத்திருக்கிறார். அது மட்டுமா, வெயில் வந்திருக்கிறது. கடவுளை கும்பிடுகிற பக்தன் கையெடுத்து வணங்கும் போது அவனுக்கு தாகம் வரும் என்று சொல்லி நேற்று முந்தானத்திலிருந்து மோரும் தந்து சீரும் தந்து நடக்கிற பாதையும் தந்து கதையையும் திறந்து கடவுளை உன்மொழியில் வணங்கு என்று சொல்லி அன்னை தமிழையும் தந்து அர்ச்சகர்களுக்கு சம்பள உயர்வையும் தந்து கடவுளுக்கு பெரும் சிறப்பை சேர்த்து கொடுக்கிற சிறப்பை அறநிலையத்துறை அமைச்சகம் சாதித்து காட்டியிருக்கிறது, சரித்திரத்தை படைத்து காட்டிருக்கிறது. நண்பர்களே, அப்படிப்பட்ட கூட்டணி எங்களுடைய வீரிய விதை மண்ணை பிளக்கும், சீரிய விதை கல்லை பிளக்கும், உதயநிதி என்கிற சூரிய விதை இன்றைக்கு விண்ணை பிளக்கிற அளவிற்கு இன்றைக்கு சாதனைகளை தமிழ்நாட்டிலே இளைஞர்கள் நலனுக்காக செய்து கொண்டிருக்கிற அந்த அமைச்சரவையினுடைய வரலாற்று சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கிற எங்களுக்கு சாதனைகள் நிறைய இருக்கின்றன. மோடிக்கு சொல்வதற்கு வேதனைகள் தான் இருக்கிறது. வேதனையை விளைத்து காட்டி ஒரு சரித்திரத்தை மாற்ற முடியாது. வாக்குகள் சேகரிக்கிற பொழுது மக்கள் திரும்பி பார்க்கிறார்கள், யார் நீ? நாங்கள் வெள்ளத்திலே தவித்தோம். சென்னையிலே வெள்ளம் வந்து குவிந்தது. 100 ஆண்டுகளுக்கு இல்லாத வெள்ளம் சென்னையை மூழ்கடிக்க பார்த்தது. அப்பொழுது எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் தமிழகம் முழுவதும் எல்லோரையும் காப்பாற்றுவதற்கு ஏனைய செய்தார். சென்னையை காப்பாற்றுவதற்கு சாதனைகளை கொண்டு வந்து சரித்திரமாக்கி மூழ்குகிற இடங்களெல்லாம் நிரப்பி வைத்தார். இன்றைக்கு சென்னையும் தூத்துக்குடியும் இன்றைக்கு காப்பாற்றப்பட்டது என்று சொன்னால் வானத்தில் இருந்து பொழிகிற மழையை விட எங்கள் தலைவர் தளபதியின் கண்ணில் இருந்து விழுந்த ஒரு சொட்டு தண்ணீர் தான் இன்றைக்கு அவ்வளவு பெரிய சாதனையை செய்து காட்டியிருக்கிறது. 100 ரூபாய் கொடுத்தால் 150 ரூபாய், 200 ரூபாய் குஜராத்துக்கு தருகிறாய், உத்தரப்பிரதேசத்துக்கு தருகிறாய். 100 ரூபாய் கொடுத்தால் தமிழகத்துக்கு 28 பைசா தருகிறாய். இதை எடுத்து சொல்லி உனக்கு இரவு தூக்கம் வராமல் செய்தவர் எங்களுடைய ஒப்பற்ற உதயநிதி அண்ணா அவர்கள். மிஸ்டர் மோடி, நீங்கள் 28 பைசா மோடி என்று சொல்கிற அளவிற்கு திரும்பி பார்க்கிறோம். பெரியாருக்கு இருந்த துணிவு, அண்ணாவுக்கு இருந்த அறிவு, தலைவருக்கு இருந்த ஒப்பற்ற வரலாற்று சிறப்பு, தளபதிக்கு இருக்கிற உழைப்பு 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 என்ற வார்த்தை அத்தனையும் ஒன்று சேர்ந்து உதய் அண்ணா என்கிற அந்த ஒற்றை வரிக்குள் ஒளிந்து திரிந்து கொண்டிருக்கிற வெளிச்ச மின்னல் வெள்ள கட்டி வாழ்கிற வரலாறு சரித்திரத்தை சாதிக்கிற எங்கள் நாயகன் உதயநிதி அண்ணா அவர்கள் அன்று ஒரு செங்கல்லை கையில் எடுத்தார். தமிழகம் கைக்கு கிடைத்தது.
இன்றைக்கு ஒரு முட்டையை கையில் எடுத்து காட்டுகிறார். டெல்லி அதிர்ந்து போயிருக்கிறது. நடக்கப் போகிற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் அன்று கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன், மோடி என்கிற பொய்வண்ணத்துக்கு எதிராக புகழ்வண்ண தன்னலே உதய் அண்ணா உன் கைவண்ணம் அன்று கண்டோம், கால் வண்ணம் தமிழகம் முழுவதும் காண்போம், வெற்றியை பறிப்போம் என்று சொல்கிற வித்தகத்தை இன்றைக்கு அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு சிறப்பையும் இவ்வளவையும் செய்துவிட்டு நாங்கள் மக்களிடத்திலே வந்து வாக்குகள் கேட்கிறோம். சின்னம் எதுவென்று கூட தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிற சின்ன பின்னங்கள், திசைகள் எது என்று தெரியாமல் கூட அலைந்து கொண்டிருக்கிற விலாசம் இல்லாதவர்கள், எனக்கு இன்றைக்கு கூட சீட்டு வேண்டும், சின்னம் வேண்டும் என்று அலைந்து கொண்டிருக்கிற, தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிற தியாக மறவர்கள், இதோ எங்களுக்கு நேற்று இங்கே கிடைத்தது சீட்டு, இப்போது இங்கே எடுத்ததை காட்டு என்று அங்கிருந்து இங்கு தாய் வந்து சீட்டு கேட்கிற தன்னை மறந்த நிலைமை. அது மட்டுமல்ல நண்பர்களை, நள்ளிரவில் ஞானம் வந்திருக்கிறது ஒருவருக்கு. எழுந்தாராம், மனைவியிடம் கேட்டாராம், நான் என்ன செய்யட்டும், பிஜேபி போயிடட்டுமா என்று சொன்ன உடனே நன்றா போய் சேரு, நீ செலவு பண்ண துட்டெல்லாம் போதும் என்று சொல்லி நள்ளிரவில் சுதந்திரம் கிடைத்து பார்த்திருக்கிறோம். நள்ளிரவில் சுதந்திரம் கிடைத்து பார்க்கிறோம். நள்ளிரவில் கூட்டு கிடைத்ததை இப்போதுதான் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட கூட்டு அது இல்லாமல் இன்றைக்கு இவர் செய்திருக்கிற சாதனைகள் எல்லாம் கூட்டு சேருவதற்கு கூட ஆள் இல்லாமல் நீங்கள் எப்படி ஓட்டை சேகரிக்கப் போகிறீர்கள்? நீங்கள் யார் என்று சொல்ல விலாச கார்டு இல்லாமல் எப்படி நீங்கள் உங்கள் அடையாளத்தை காட்டப் போகிறீர்கள்? உங்கள் சாதனைகள் யாரையும் ஏற்றுக்கொள்ள முடியாத சாதனைகள். உங்களுடைய கூட்டணி சரித்திரத்தில் இல்லாத ஒப்பு சப்பான் கூட்டணி இத்தனை வைத்துக்கொண்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒப்பற்ற இமயத்தின் கீழே, இமயத்தினூடே, இமயத்துக்கு சமமாய் இருக்கிற அன்பு தோழமை கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு தலைவரை வாழ்த்துகிறார்கள். தோழமை கட்சிகள் எப்படி இருக்க வேண்டும்? தோழமை என்றொரு சொல் ஒரு சொல்லென்றோ, ஏழமை வேடன் இறந்தல் என்றமை ஏசாரோ என்று அன்றைக்கு குகன் ராமனை பார்த்து பாடியதை போல இன்றைக்கு இருக்கிற தோழர்கள் எல்லாம் இதுதான் தோழமை, இவர்தான் தலைவர், இவர்தான் எங்கள் ஒப்பற்ற தலைவர், இந்த கூட்டணி தான் இந்தியாவை வெல்லும். நண்பர்களே, நேற்று பாருங்க, 2 போட்டோ பார்த்தோம், நெஞ்சு நெகிழ்ந்து போய்விட்டது. ராஜீவ் காந்தியை அணைத்து தளபதி அவர்கள் அரவணை, ராகுல் காந்தியை அணைத்து தளபதி அவர்கள் கட்டி அணைக்கிற பொழுது நான் நினைத்து கொண்டேன், தமிழகம் இமயத்தை கட்டி பிடித்துக் கொண்டிருக்கிறது. இல்லை, இமயம் தமிழகத்தை கட்டி பிடித்துக் கொண்டு. இன்றைக்கு பார்த்தேன், எங்கள் மதிப்புக்குரிய தொல் திருமாவளவன் அவர்களை மரியாதைக்குரிய தலைவர் கட்டி தழுவுகிற போது நான் நினைத்துக் கொண்டேன், இதுதான் சமத்துவம், இங்கேதான் வாழ்க்கை, இதுதான் வரலாறு, இதுதான் சமத்துவமிக்க வரலாறு, இதை விட சிறந்த வரலாறு எங்கே நீ காட்ட முடியும்? மொழி பேதம் இல்லாமல், கொள்கை பேதம் இல்லாமல், எண்ணங்கள் பேதம் இல்லாமல் ஒரே கொள்கையாக இருக்கிற ஒன்றுபட்ட தலைவர்களை எங்கே பார்க்க முடியும்?
மெல்லிய காகிதத்தில் எழுதிய வலுவான வார்த்தைகள் போல பேராசிரியர் அவர்கள் அவர் பேசுகிற பொழுது வலுவான கருத்துகள், குரலோ மென்மையான குரல். அப்படிப்பட்ட பேராசிரியர் இங்கே அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு நூற்றாண்டு வரலாறு அவர் கையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவை யார் காப்பாற்றுவார்? தளபதி காப்பாற்றுவார். இந்திய மொழியை யார் காப்பாற்றுவார்? தளபதி காப்பாற்றுவார். சிறுபான்மை மக்களை யார் காப்பாற்றுவார்? தளபதி தான் காப்பாற்றுவார். சிறுபான்மை மக்களுக்கு CAA என்று கொண்டு வந்து இவன் இந்தியன், இவன் இந்தியன் அல்ல என்று சொல்ல நீ யார்? இவன் இந்தியன், இவன் இந்தியன் அல்ல என்று சொல் நீ யார்? எப்படி என்னை நீங்கள் அடையாளப்படுத்துவாய்? இலங்கையிலிருந்து வந்த தமிழன் இந்தியன் இல்லையா? வெளிநாட்டிலிருந்து வருகிற இஸ்லாமிய நண்பர் அவர் நம் நாடி வந்திருக்கிற ஒரு உறவு முறை இல்லையா? இந்திய மக்களின் அடையாளத்தை இறைவன் எழுதியிருக்கிறான், இவன் தேவையில்லாமல் மாற்றிக்கொண்டிருக்கிறான். அதை கண்டுபிடித்த முதல் நாள் இருந்தே எங்களுடைய மாபெரும் தலைவர் தளபதி அவர்கள், நண்பர்களே, நீங்கள் தளபதியை பார்ப்பீர்களானால் இப்படி சொல்லலாம், தளபதி பார்ப்பதற்கு எளிமையாக இருக்கிறார், பழகுவதற்கு வலிமையாக இருக்கிறார். பேசுகிற வார்த்தையை விரயம் செய்வதே இல்லை. ஆனால் சொல்லுகிற உத்தரவுகளெல்லாம் வரலாற்றை திருப்பி போடுகிற வளமான உத்தரவுகள். அவர்கள் தோழமையோடு பேசுகிற பொழுது அவர்களுக்கு சீட்டு தருவது மட்டுமல்ல, ஓட்டு தருவது மட்டுமல்ல, தன்னையே தருகிற ஒப்பற்ற தலைவர். நாங்கள் ஜெயித்துக் கொள்கிறோம், நீங்கள் ஜெயித்தே ஆக வேண்டும் என்று தோழமையை பற்றி சொல்கிற ஒரு ஒப்பற்ற தலைவனை நாம் எங்கே பார்த்திருக்கிறோம்? இங்கே தான் பார்த்திருக்கிறோம். அறிவாலயம் சென்றால் அந்த வெளிச்ச மின்னல், வெள்ளை கண்ணல், உற்சவ மூர்த்தி, உற்சாக நாயகன் எங்களை பார்த்து சிரிக்கிற அந்த ஒற்றை சிரிப்பிலே போதும் ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் ஜென்மம் சாபலை அடைந்து இதற்காகத்தானே வாழ்ந்து கொண்டிருந்தோம், இதற்காகத்தானே நாங்கள் வாழுகிறோம், இந்த வார்த்தைக்குத்தானே நாங்கள் இயங்குகிறோம், தலைவரை உன்னில் பார்க்கிறோம், பெரியாரை உன்னிலே தரிசிக்கிறோம், கலைஞர் அவர்களை உன்னிலே பார்க்கிறோம். எனவேதான் நீ அத்தனையும் ஒன்று சேர்ந்த வார்ப்படும் இமயத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தரையிலிருந்து பார்க்க முடியாது. இமயத்தின் உயரத்தை தாண்டி தான் நீங்கள் இமயத்தின் உயரத்தை பார்க்க முடியும். நண்பர்களே, இதுவரை இமயத்தை பார்த்தவர் உண்டு, எங்கள் தளபதியின் உயரத்தை பார்த்தவர் எவரும் இல்லை. எல்லோரும் தளபதி இப்படி இருப்பார் என்று சொல்கிறார்கள், அப்படி இருப்பார் என்று சொல்கிறார்கள். அவர் எப்படி இருக்கிறார் என்பதை நாளைக்கு வரலாறு எழுதி வைத்து சொல்லும். இப்படிப்பட்ட தளபதி ஒருவர் தான் 400 சீட்டு வாங்குவேன் என்று சொன்ன நீ, நான் 100 சீட்டு கூட வாங்க மாட்டேன். 400 சீட்டு வாங்குவேன் என்று சொன்ன மோடி, நான் 100 சீட்டு கூட வாங்க மாட்டேன். காரணம், மக்கள் தயாராகி விட்டார்கள், உன்னுடைய மாய்மாலங்களை தெரிந்து கொண்டார்கள். நான் இறைவனை வணங்குகிறவன். எங்கள் மரியாதைக்குரிய அறநிலைத்துறை அமைச்சர் இறைவனோடவே வாழ்கிறவர், இறைவனாகவே வாழ்கிறவர். நாங்கள் சொல்கிறோம், நீ துவாரகையின் கீழே சென்று கண்ணனை தேடுவது ஒரு பக்கம் இருக்கட்டும், சாப்பாடு இல்லாமல் தவிக்கிற எத்தனையோ ஏழை கண்ணன்களுக்கு சாப்பாடு போடக்கூடாதா? நீ ஒரு கோவில் கட்டினாய். எங்கள் அறநிலையத்துறை அமைச்சர் 1000 கோயிலுக்கு கும்பாபிஷேகம் வைத்திருக்கிறார்.
நீ ஆண்டவனை வணங்கி பூஜை செய்கிறாய், ஆண்டவனோடவே இருந்து பூஜை செய்து கொண்டிருக்கிற ஒப்பற்ற அறநிலைத்துறை அமைச்சர். இதற்கு காரணம் அவர் இப்படி சொல்வார், என்னை புகழாதே, நாங்கள் ஒன்று உங்களை புகழவில்லை, எங்கள் தலைவரை புகழ்கிறோம், உள்ளே நீங்கள் தான் இருக்கிறீர்கள். உங்களுக்கு செய்கிற சிறப்புரையெல்லாம் தலைவருக்கு போய் சேர்கிறது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற ஈடு இணையற்ற சரியான தகுதி வாய்ந்த வரலாற்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டணி இந்தியா கூட்டணி. நண்பர்களே, இந்தியாவுக்கே வழிகாண்பித்த தலைவர்களுக்கு இன்றைக்கு தமிழகம் வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இது இரண்டாவது முறை. வரலாற்றை திருப்பி பாருங்கள். மிசா என்கிற கொடுமை வந்தபோது அதை எதிர்த்து அணைந்து ஏற்பட்ட கூட்டணிக்கு தலைமை தாங்கி வழிநடத்தி சென்றவர் ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் தான் நெருக்கடிகளை தாண்டி அந்த கூட்டணி அமைத்தார். அப்படியேவாகவா திரும்பும், அப்படியேவாகவா விரும்பும், அப்படியேதான் சரித்திரம் அவருக்கு வாசல் அமைத்துக் கொடுக்கும். உங்கள் தந்தை அன்றைக்கு ஜனநாயகத்தை காப்பாற்றினார். தளபதி அவர்களே, நீங்கள் இன்று இந்தியாவை காப்பாற்றுங்கள் என்று வரலாறு தலைவர் விட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறது. எல்லோரும் வரலாறை தாண்டித்தான் தலைவரையே பார்க்க வேண்டும். காரணம், வரலாற்று நாயகன் அல்லவா? பறவைகள் உயர பறக்கும், பர்வதங்கள் உயரே இருக்கும். எங்கள் தலைவர் நடந்து வருகிற ராஜ பர்வதம், புல்புல் தாராக்கள் வீணாய் புலம்பிக் கொண்டிருக்கின்றன. ராஜ பர்வதத்துக்கு எதிரே எந்த மலையும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. எனவே தான் எங்களுக்கு இருக்கிற மகிழ்ச்சி, தமிழகத்தில் இருக்கிற அத்தனை தொகுதிகளையும் தாண்டி இந்த தொகுதியில்தான், இந்த சென்னை கிழக்கில்தான் தேர்தல் பணிகள் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால், அது தொடங்கி பல நாட்கள் ஆகிவிட்டன, பல மாதங்கள் ஆகிவிட்டன. ஒவ்வொரு தொண்டனும் அடையாளப்படுத்தப்பட்டு விட்டான். ஒவ்வொரு பாக முகவர் பெயரும் தேர்தல் கமிஷனில் இருக்கிறது. ஒவ்வொரு பாக முகவர் முகமும் தலைவர் மரியாதைக்குரிய அமைச்சருடைய மனதிலே இருக்கிறது. யார் பாக முகவர், யார் நிலைத்த முகவர் என்பது எல்லாம் அவருக்கு மொத்தமாக தெரியும். ஓடுகிற நதியிலே எங்கே மீன் வருகிறது என்று பார்க்கிற சக்தி அவருக்கு உண்டு. நடந்து போகிற மனிதர்களே யார் முன்னேற்ற கழகத்தின் உற்சவ மூர்த்தி, எவன் உடைத்துக் கொண்டிருக்கிறான், எவன் வேர்வை துளியிலே திராவிடம் தெரிகிறது என்று எங்களுடைய மாவட்ட செயலாளருக்கு நன்றாக தெரியும். எனவேதான் அவரோடு பயணிக்கிற நாங்களெல்லாம் இப்படி பயணிக்கிறோம். உங்களோடு ஓடி வர எங்களால் இயலாது. ஓடுகிற தூரம் வரை ஓடுகிறோம், நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள். திரும்பி பார்க்காத ஜீவ நதி எங்களுடைய ஒப்பற்ற மரியாதைக்குரிய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள். எனவேதான் நண்பர்களே, இதை இப்படியாக பார்க்கிறோம். இந்திய அரசியலை பார்க்கிறவர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், பொருளாதார மேதைகள் இந்திய பொருளாதாரம் மோடி அரசால் சரிந்து விட்டது என்கிறார்கள்.
பொருளாதார அறிஞர்கள் இந்திய வரலாறு மோடியால் கலங்கப்பட்டு விட்டது என்று சொல்கிறார்கள். பொருளாதார மேதைகள், வரலாற்று அறிஞர்கள் இதுபோல இந்தியாவை ஒருவனே அடிமையாக்கி ஏமாற்றி கொண்டிருக்கிற பித்தலாட்டம் மோடி ஆட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கிறது என்கிறார்கள். நண்பர்களே, டொனேஷன் வாங்குறதுக்கு முன்ன ரெய்டு போகிறான், ரெய்டு போயிட்டு வந்த பிறகு டொனேஷன் வாங்குறான். அதை இன்றைக்கு நன்றாக கைத்தட்டலாம். டொனேஷன் வாங்குறதுக்கு முன்ன ரெய்டு போகிறான், டொனேஷன் வாங்கிட்டு வந்து ரெய்டு போகிறான். மொத்தத்தில் ரெய்டுக்காக டொனேஷன். அன்றைக்கு இந்தியாவினுடைய டொனேஷன் கொடுத்த அந்த எஸ்பிஐ பத்திரத்தில் 80% இன்றைக்கு ஜனதா பார்ட்டி வாங்கியிருக்கிறது. சொல்ல வேண்டாமா மக்களிடத்திலே? ஓட்டு கேட்க வருகிற மோடி அவர்களுக்கு நாங்கள் ஒன்றை சொல்லி வைக்கிறோம். எங்கள் நாட்டிலே சமதர்மம் மிக்க நாடு. இங்கே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் மாமன் மச்சான் முறை கொண்டு மகிழ்வாக ரம்ஜானை கொண்டாடுகிற நாடு. இங்கேதான் இந்துக்களின் நண்பர்கள் காத்திருப்பார்கள். தொழுதுட்டியா நண்பா, இது ரம்ஜான் மாதம் 8வது நாள். பிறை நிலாவை பார்த்து மகிழ்கிற வல்ல இறைவனுடைய வார்த்தையை உச்சரிக்கிற நோன்பு தரிக்கிற எங்களுடைய ஒப்பற்ற இஸ்லாமிய நண்பர்களுக்கு ஒவ்வொரு தமிழனும் இங்கே வாழ்த்து சொல்லி கொண்டிருக்கிற வைபவமாக இருக்கிற நாள். இங்கேதான் எங்களை பார்த்து மகிழ்கிற நாள். கோயிலுக்குள் செல்கிற பொழுது சாமந்தியை எடுத்து செல்வதில்லை. அப்போது ஒருவன் சொன்னான், சிலை வழிபாட்டை தவிர்க்கிற இஸ்லாமிய நண்பர்களை பார்த்து இது துலுக்கு சாமந்தி, எனவேதான் பூவுக்கு கூட இஸ்லாமிய நண்பர்களை பெயர் வைத்த ஒப்பற்ற நாடு இந்த நாடுதான். இங்கேதான் இவர்கள் இரண்டர கலந்து வாழ்கிறார்கள். இங்கேதான் மகிழ்வாக இருக்கிறார்கள். இங்கேதான் ஒப்பற்ற நட்போடு உலவுகிறார்கள். அப்படிப்பட்ட இஸ்லாமிய மக்களுக்கு சிறப்பை செய்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இறைவனை பார்த்து இயேசு இறங்கி வருகிறார். அவர் கர்த்தராய் இருக்கிறார். அவர் நம் முன்னே பயணம் செய்கிறார். இதோ அதற்கு முன்னே மரியாதைக்குரிய சேகர் பாபு அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு விழா எடுத்து அந்த விழாவிலே கிறிஸ்தவ மக்களை கௌரவிக்கிறார். அது மட்டுமா, கோவிலில் செல்கிற பூஜாரிகளுக்கும் கோவிலில் அர்ச்சக பெருமக்களுக்கும் அவர்கள் குறையறிந்து நிறையறிந்து கொண்டு வந்து அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்கிற ஒப்பற்ற பணியை மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் அறநிலைத்துறை மூலம் சாதித்து காட்டியிருக்கிறார். கோயிலுக்கு வருகனை பார்த்து எங்கிருந்தோ வருகிறான், இறைவனை பார்க்க வருகிறான். அவன் இறைவனை வணங்கட்டும், அவனுக்கு சோறு போடு, உண்ணும் உணவு உடுக்கும் உடை தின்னும் வெற்றிலையும் நீயே என்று அவனுக்கு உணவு கொடுக்கிற அற்புதமான பணியை இன்றைக்கு அறநிலைத்துறை அமைச்சகம் செய்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, வரலாற்று குறிப்பை மட்டும் சொல்கிறேன், ஒரு வரலாற்று குறும்பை கூட சொல்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் கோயிலுக்கு போனால் படிப்பை மறந்துவிட வேண்டும் என்று சொல்கிற பிஜேபி ஆட்சியை விட கோவில் உள்ளேயே கல்லூரிகளை கட்டிய, கோவில் நிதியிலேயே கல்லூரி கட்டிய, கோயிலுக்காகவே கல்லூரி கட்டிய ஆட்சி திராவிட முன்னேற்ற ஆட்சி. 5 கல்லூரிகளை அறநிலைத்துறை அமைச்சகம் செய்திருக்கிறது. இறைவனை வணங்கு, கொடுப்பதை படி.
இறைவனை வணங்கு, கொடுப்பதை சாப்பிடு, இறைவனோடு இதையும் வளர்த்துக்கொள் என்று சாதித்து காட்டியிருக்கிற வரலாற்றுக்கு சொந்தமான மரியாதைக்குரிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதனால்தான் சாதனைகளை சொல்லி வாக்குகள் கேட்க வருகிற நாட்கள் எல்லாம் காத்திருக்கின்றன. ஒரே நேரத்தில் பூக்கிற அக்னி கொன்றை போல, ஒரே நேரத்தில் பூக்கிற மஞ்சள் கொன்றை போல, ஒரே நேரத்தில் தெரிகிற வானத்து காத்தாடிகளைப் போல, ஒரே நேரத்தில் ஊரெல்லாம் சொல்லாமலே விட்டுக் கொள்கிற பம்பரம் போல எல்லோரும் தயாராகிவிட்டார்கள். வாக்கு போடுவது உதய சூரியனுக்குத்தான், வாக்கு போடுவது உதய சூரியன் அணில் இருப்பவர்களுக்குத்தான். வெல்ல போவது 40-40 தான், ஜெயிக்க போவது இந்தியா கூட்டணி தான், அதை சாதிக்க போவது தலைவர் தான், தளபதி தான் என்கிற அந்த வைபவத்துக்கு காத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு பெரிய வரலாற்று திருப்பம் சமீபத்தில் நடக்க இருக்கிறது. பெரிய வாழ்க்கை மக்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற தேர்தல், சரித்திரமான தேர்தல், தலைவர் முன்னெடுக்கிற தேர்தல். எல்லா நதிகளும் வடக்கே இருந்து தெற்கு பாயும். நண்பர்களே, தெற்கே இருந்து ஒரு ஜீவ நதி தளபதி ஸ்டாலின் என்ற பெயரிலே வடக்கே பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஜீவ நதியிலே கேரளா மகிழ்கிறது. அந்த ஜீவ நதியின் சாரலிலே இன்றைக்கு கர்நாடகா அகமகிழ்கிறது. வங்கத்து சிங்கம் மரியாதைக்குரிய மம்தா பானர்ஜி அவர்கள் தலைவரை பார்த்து இதல்லவோ தலைமை, இப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மகிழ்கிறது. அதை பார்த்து டெல்லி பட்டணத்திலே இருக்கிற கெஜ்ரிவால், நாங்களும் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறோம் என்று திராவிடத்தை காப்படிக்கிற டெல்லி இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தான் செய்வதை தான் செய்வது என்ன பெருமை, தான் செய்வதை நாடே செய்ய வேண்டும். தளபதி செய்வதை நாடு செய்கிறது. பஸ்ஸிலே போனால் பெண்களுக்கு டிக்கெட் இல்லை, அவர்கள் உரிமையாக பயணம் செய்யலாம் என்கிற வார்த்தையை ஒவ்வொரு மாநிலமும் பார்த்து கொண்டிருக்கிறது. இதை நாம் தான் செய்ய வேண்டும், நாம் தான் செய்ய போகிறோம் என்று அப்படிப்பட்ட வரலாற்றை சாதித்து விட்டு அமைதியாக புன்னகைத்து கொண்டு போகிற அந்த கடவுளின் பிள்ளை, வரலாற்றின் பிள்ளை, தலைவரின் பிள்ளை. எங்களுக்கு தலைவர் தான் கடவுள், கடவுள் தான் தலைவர். அப்படிப்பட்ட தளபதியினுடைய இந்த கூட்டணி, அவர் தலைமை தாங்குகிற கூட்டணி வெல்ல வேண்டும், அதை வரலாறு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம். இந்த கூட்டம் தெரு கூட்டம் அல்ல, திருக்கூட்டம். இந்த கூட்டம் சாதித்து காட்டப் போகிறவர்களை நான் வரலாற்று பதிவும் என்று சொல்லி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் மகிழ்வாகும், ஒவ்வொரு தொண்டனுக்கும் நெகிழ்வாகும், தொண்டனின் குறைகளை உற்று பார்க்கிற ஒப்பற்ற மனிதனாகவும் இருக்கிற எங்கள் மாவட்ட செயலாளருக்கும் எங்களுடைய பகுதி செயலாளருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் பெயரில் விடுபட்டு போயிருக்கிற அத்தனை பேருக்கும் ஒன்றை சொல்லுவோம். உங்களுக்கு நன்றியை இப்படி சொல்கிறேன். தளபதி ஸ்டாலின் வாழ்க. நன்றி.